ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது யார் மீது தவறு, டெலிவரி பார்ட்னர் மீதா இல்லை ரெஸ்டாரண்ட் மீதா? ஓகேங்களா? ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு வந்து உங்களுடைய கருத்தை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம், தவறு யார் மீது அப்படின்ட்டு. ஓகேங்களா? Okay right. இது யாருக்கு நடந்துச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு நடக்கலை, பட் வந்து இன்னொருத்தர் நடந்துச்சு. ப்ரோ உனக்கு நடக்கலைன்னா இதை பற்றி ஏன் பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, என்ன என்னோடய ஆர்டரால் தான் அந்த பிரச்சனை நடந்துச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த இடத்துல நான் பேசி ஆகணும். என்னால் அந்த டெலிவரி பார்ட்னருக்கு சப்போர்ட் பண்ண முடியல, என்னால் ஏன் யாருமே அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு எப்படின்னு தெரியல. பட் அதை பற்றி சொல்கிறேன் உங்களோட. ஓகேங்களா? சனிக்கிழமை லேட் நைட்டுங்க இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. எங்கே உள்ள ஹோட்டல் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு மாம்பழம். ஆனால் அந்த வெஸ்ட்டு மாம்பழத்தில் எனக்கு அந்த கடை பேர் தான் மா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெஸ்ட்டு மாம்பழம், தாம்பரம் இல்லை, வெஸ்ட்டு மாம்பழம், இந்த டி நகர் இருக்கலாம் அந்த அங்கே உள்ளது. கடை பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் வந்து நான் இது பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ஆர்டர் வருது. எத்தனை மணிக்குன்னா மூணு மணிக்கு. எனக்கு வந்து மூணு டு நாலு லாஸ்ட்டு கிக்ஸு. ஓகேங்களா? நான் லேட் நைட்னா நான் ஓட்டுற லாஸ்ட்டு கிக்ஸு மூணு டு நாலு. ஓகே. அந்த கிக்ஸில் எனக்கு மூணே காலுக்கு ஆர்டர் அசைன் ஆகுது. அந்த ரெஸ்டாரண்ட் பிக்கப் போகிறேன். ஆர்டருக்கான அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. ம் ஓகே. இந்த இருபது ரூபா ஆர்டருக்கு நான் வெயிட் பண்ணுற ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம். எனக்கு அப்புறம் ஒரு டெலிவரி பார்ட்னர் வந்தார். ஓகேங்களா? ஸோ அவருக்கு ஒரு ஆர்டர், அது அவர் பற்றி அது மல்டி ஆர்டர் போல் ஒரு ஆர்டர் பிக் பண்ணிட்டு வந்திருந்தார். இது இன்னொரு ஆர்டர் இந்த ரெஸ்டாரண்ட்டில் பிக் பண்ணணும். ஓகே. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆர்டர் பதினஞ்சு நிமிஷம் தாண்டிடுச்சு. ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு கையில் தரல, ஃபுட் ரெடி கொடுக்கல. அப்புறம் போய் என்ன பண்ணுறோம், நான் போய் கேட்டேன், இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சரி உட்காந்துட்டேன். அந்த டெலிவரி பார்ட்னர் உட்காந்துருந்தார். இப்போ அதுக்கப்புறம் என்ன கூப்பிட்டாரு அந்த கடைக்காரரு, போயிட்டு வந்து நம்ம கே கேட்க முடிச்சல உங்கள் ஐட்டம் சொல்லுங்கன்னாரு. ஆர்டர் ஐடி சொன்னேன், அவருக்கு வந்து தெரியல. அது மட்டும் ஐட்டம் சொல்ல சொன்னார். ஐட்டம் சொன்னேன், ஒரே ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி தான் நமக்கு ஆர்டர். ஓகேங்களா? இன்னொரு டெலிவரி பார்ட்னருக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி கிடையாது, வேறு ரெண்டு மூணு ஐட்டம். ஓகேங்களா? அதை சேர்த்து இருக்குது அதில். இவர் என்கிட்ட கேட்டார்ல, நான் வந்து என் இதை சொல்லிட்டேன். ஆனால் இந்த இடத்துல கடையில் வேலை பார்க்குற என்ன பசங்க என்ன பண்ணியிருக்கானோன்னா, ப்ரிப்பேர் பண்ண சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி அது கூட எக்ஸ்ட்ரா ஏதோ ஒன்று ஒரு ஐட்டத்தை தூக்கி அந்த இதில் வச்சுருக்காங்க. கவரில் போட்டு ஆர்டர் ஐடி எழுதாமல் கொண்டு அந்த பில்லிங் கவுண்டர் இருக்கும்ல, அந்த ஃபுட் ஐடி கொடுத்து கொடுக்குற அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த ஆள், அதான் அந்த ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்காருல, அந்த ஆள் வந்து நம்மகிட்ட வந்து நம்ம என்ன கேட்டாருன்னா ஐட்டம் மட்டும் கேட்டார். ஐட்டம் சொல்ல முடியல, நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணின்னு சொல்லிட்டேன். அந்த ஒரு ஐட்டம் தான். அவர் அப்போ உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ரைட்டு, நான் வந்துட்டேன். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் இருக்கு போல், அப்போ நம்மளுதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் அவரை கூடுங்கன்னாரு. ஸோ அந்த டெலிவரி பார்ட்னரை கூப்பிட்டேன். அவர் போய் நின்று கே கேட்டார். அவர் ஐட்டம் சொன்னார். அவர் மூணு ஐட்டம் சொன்னார்ப்பா. அந்த மூணு ஐட்டம் சொன்னார். அந்த ஆள் செக் பண்ணி பார்த்தாரு, தெரியல. அந்த கவரில் ஓப் ஓப்பனில் தான் கவர் இருந்துச்சு, கேரி பேக்கில் எத்தனை ஐட்டம் உள்ள இருந்துச்சுன்னா அவர் யார் அந்த கடைக்காரர் பார்த்தான் கொடுத்த கேட்டார். டெலிவரி பார்ட்னர் தெளிவாக சொன்னார், மூணு இது சொன்னார். அவர் அங்கே உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான் இருந்திருக்கு. நம்ம biryani chicken sixty five biryani இன்னொரு ஐட்டம் அதில் இருந்துச்சுப்பா.
நான் பார்க்கல, நான் தூரமாக உட்காந்துட்டேன். என் ஆர்டர் இல்லைன்னு சொன்னோன்னு அப்படியே உட்காந்துட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டரை எடுத்து அந்த டெலிவரி பார்ட்னர் ஐடி ஐடியை சொல்லி சொல்ல சொன்னார், சொல்லிட்டார். ஃபுட் ஐடி போட்டு அவர் கையில் கொடுத்துட்டாரு. அவரும் அந்த ஐடி, ஏன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தார்ல, அவரும் அந்த ஐட்டத்தை வாங்கிட்டு கிளம்பிட்டார், வேகமாக கிளம்பிட்டார். ஏன்னா அவருக்கு மல்டி ஆர்டராக டெலிவரி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். திடீர்னு பார்த்தா அங்கே வேலை பார்க்குற ஒருத்தன் வந்து அந்த கடையில் ரிசப்ஷனில் இருக்கன்ட்ட கால் பண்ணி இந்த ஆர்டரை ஐட்டம் மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுங்கள் டெலிவரி பார்ட்னருக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டாங்க. பாவம் அந்த டெலிவரி பார்ட்னர் பார்த்தீங்கன்னா பாதி தூரம் போயிருப்பார், அவர் வேக வேகமாக போயிருப்பார். மறுபடியும் அவர் ரிட்டன் வந்து கடையில் வந்து கொடுக்க முடிச்சல சண்டை சண்டை ஆரம்பம். தப்பு பண்ணது யாருன்னு பார்த்தா வேலை பார்க்குற பசங்க, ஓகேங்களா. அந்த தப்பை கரெக்ட் பண்ணாமல் கொடுத்தது யார் பார்த்தீங்கன்னா அந்த பில்லிங் கவுண்டரில் இருக்கிற ஆள். டெலிவரி பார்ட்னர் வந்து சரி ஐட்டம் சொன்ன உடனே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் அவசரத்தில் அதை வாங்கிட்டார், ஓகேங்களா. நம்ம வந்து ஐடி சொன்னப்பறம் நம்ம ஐட்டம் தான் செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க, ஒரு நம்பிக்கையில் வாங்கிட்டார். நம்பிக்கை தான், நம்பிக்கையில் வாங்குறதுல நம்பிக்கையில் தான் நம்பி தான் வாங்கியிருக்காரு. அவர் கிளம்பிட்டார். ஏன்னா ஏற்கனவே அவருக்கு இன்னொரு ஆர்டர் கையில் இருக்குது, டெலிவரி பண்ணணும் லேட் நைட்டு, ஓகேங்களா. இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து வாக்குவாதம் பண்ணுறார். நம்ம டெலிவரி பார்ட்னர் வந்து கடையில் வாக்குவாதம் பண்ணுறாரு. எப்படி நீங்கள் கொடுத்து என்கிட்ட வந்து கொடுக்கலாம், நான் கேட்டேன்ல மூணு நாலு தடவை வந்து கேட்டேன், சரியாக கேட்டேன்ல, ஐட்டம் சொன்னேன், நீங்கள் ஓகே சொல்லி தானே கொடுத்தீங்க. இப்போ நான் ஃபுட்டு பிக்கப் போட்டேன், பிக்கப் போட்டதை கொண்டு போயிட்டு நான் வந்து எங்கே கொடுக்கணும், டேரெக்டாக அந்த கஸ்டமருக்கு கொடுக்கணும். நான் அதுவும் பார்த்தீங்கன்னா நான் பிக்கப் போட்ட ஆர்டர் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ரெண்டாவது இப்போ பிக் பண்ணார்ல, அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெலிவரி பண்ணணும். ஃபஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிக் பண்ணுறதுனால அதை ஃபஸ்ட் டெலிவரி பண்ணணும். இவரால் வந்து லாங் ஆர்டர் பிக் பண்ணி போட்டார். இப்போ வந்து ரிட்டர்ன் வந்து ரெஸ்டாரண்ட்டில் இருக்கார். ரெஸ்டாரண்ட்டில் எப்படி அந்த கேட்டால் அந்த கடைக்காரன் என்ன சொல்கிறாருன்னா ஆர்டர் வேணால் கேன்சல் பண்ணிக்க அப்படிங்கிறாரு. எப்படி கேன்சல் பண்ண முடியும்? பிக்கப் போட்டாச்சு, போகணும், எப்படி கேன்சல் பண்ணுறது? பாவம் அந்த டெலிவரி பார்ட்னர் வந்து செம்ம கோவமாக ஆதங்கமாக பேசினார். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்களா கேன்சல் பண்ணுன்ட்டு, நான் எப்படி கேன்சல் பண்ணுறது, யாரை பேசுகிறது, கஸ்டமருக்கு சப்போர்ட் கூட பண்ண முடியாது நண்பா அதில் வந்து. ஏன்னா பிக்கப் பாயிண்டில் தான் இருக்கார், பிக்கப் போட்டிருக்காரு, கஸ்டமர் சப்போர்ட் பண்ண முடியாது அந்த இடத்துல. பெரிய பிரச்சனை. அவர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார். பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த இருபது ரூபா ஆர்டரை வச்சு இந்த மூணு டு நாலு இருக்குல்ல, அந்த ஒரு கேக்கை சோழி முடிச்சிட்டாங்க எனக்கு. அந்த நான் அந்த டைமில் வந்து இந்த பிரச்சனை போயிட்டுருக்கா. அதுக்கப்புறம் அந்த ஆர்டரை கூப்பிட்டு எனக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி மட்டும் எடுத்து கையில் கொடுத்து உங்களுக்கு தான் ப்ரோ அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. தப்பு பண்ண ஒருத்தன் பார்த்த வேலை பார்த்தீங்கன்னா டோட்டலாக டேமேஜ். ஸோ இதில் யார் பாதிக்கப்பட்டா பார்த்தீங்கன்னா கடைக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, டெலிவரி பார்ட்னர் தான் பாவம், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் இருங்க, நேற்றுக்கு எனக்கு நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த ஆர்டர் எட்டு போனெல்லாம் டெலிவரி பண்ண ட்ராப் பாயிண்டில் அங்கே போயிட்டு கால் பண்ணால் அந்த கஸ்டமர் ஃபோன் எடுக்கலை. ஆர்டர் போட்டது பொண்ணு, ஆர்டர் டெலிவரி பண்ணுறது அம்மாவுக்கு, ஓகேங்களா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ட்ராப் லொக்கேஷன் போயிட்டு நான் கால் பண்ணேன், வெளியில் வந்து ஃப்ளாட்டில் வந்து பூட்டியிருக்காங்க. பூட்டிட்டு செக்யூரிட்டி எங்கேயோ ஒரு ஓரமாக படுத்து தூங்கிட்டார் போல் இருக்கு, ரெண்டு பக்கம் கேட்டால் பூட்டியாச்சு, ஓகேங்களா. நம்ம போயிட்டு அங்கேருந்து கால் பண்ணால் எடுக்கல. அப்புறம் not reachable answering கொடுத்தேன்.
ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கால் அட்டன் ஆகிடுச்சு. என்னடா கஸ்டமர் வந்து கா கால் பிக் பண்ண மாதிரி நம்ம காமிக்கிறதுல ஒரு டிக் விழுந்துரும். அடாடா கஸ்டமர் இது பண்ணிட்டாங்க. அப்போ அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மறுபடியும் கஸ்டமர் கால் பண்ணுறேன். சரி கால் எடுத்துட்டாங்க, மெசேஜ் போட்டு பார்த்தேன், மெசேஜை பாக் பார்க்கவே இல்லை. மெசேஜ் வந்து ப்ளூடிக்கே விழல, அப்படியே பிளாக்லேயே இருக்குது. இப்போ என்னடா இவன் ஃபோனு எடுத்துட்டாரு, பேசலாம், கட் ஆகிடுச்சு. மறுபடியும் நம்ம வந்து கால் பண்ண எடுக்க மாட்டேங்கிறாங்க, ரிங் போகுது. எனக்கு நான் டென்ஷன், அந்த ஆர்டர் டெலிவரியே பண்ண முடியல, அதில் வச்சுக்கிட்டு கஸ்டமர் கேர் சப்போர்ட் போடவே முடியல. இது ஒரு பெரிய பிரச்சனை. கஸ்டமர் சைடில் கால் எடுத்துட்டாங்கன்னா அவங்க கால் எடுத்து நம்ம சைடில் நம்ம கால் பண்ண எடுக்கிறாங்களா, எடுத்துகிட்டு வர அவங்க ஃபோன் ஆஃப் ஆகிட்டாலோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை ஆகிட்டாலோ பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து சப்போர்ட் டீமுக்கு தொடர்பே கொள்ள முடியல நண்பா. அந்த இடத்துல வந்து கஸ்டமர் உங்கள் ஃபோனை எடுத்துட்டாங்க, ஆன்சர் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து டெலிவரி பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுது. நான் எங்கே போய் பண்ணுறது? ஃப்ளாட்டுக்கு ரோட்லேயே டெலிவரி பண்ணுறதா, மேலே போய் எப்படி பண்ண முடியும்? ஒன்றுமே வரல. வெளியே கேட்டு பூட்டியிருக்கு, செக்யூரிட்டியை காணோம். ஆர்டர் போட்ட பொண்ணு அங்கே ஒரு பக்கம் தூங்கிடுச்சு, இங்கே அம்மாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு சொல்லவே இல்லை இந்த மாதிரி ஆர்டர் போட்டுக்கண்டு. அந்த இடத்துல நான் அந்த ஆர்டர் நின்று டெலிவரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நானும் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை சரி பண்ணி ஆகணும், ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது. எத்தனை மணிக்கு வருதுங்கிறீங்க? நாலு மணிக்கு அப்புறம் ஃபோன் வருது. அந்த இருபதாயிரம் வச்சுக்கிட்டு நான் பட்ட பாடு இருக்கேன். அப்புறம் நாலு மணிக்கு அப்புறம் ஃபோன் வருது. ஆனால் தெரியாமல் தூங்கிட்டேனே, அது வந்து ஃபோனை ஆஃப் ஆகிடுச்சு, எனக்கு கால் எடுத்தேன்னா அப்புறம் சுத்தமாக சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டால் அது சார்ஜ் ஏறவே இல்லை ஃபோனு அப்படின்ட்டு எனக்கு நான் செம்ம டென்ஷன். இந்த இடத்துல யாருக்குமே கால் பண்ண முடியல. அந்த ஆர்டரை வச்சு ஒன்றுமே பண்ண முடியல. கே அதாவது கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு பண்ணவே முடியல. பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு பண்ணணும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நம்ம டிஎல்கிட்ட பேசணும், நீங்களும் பேசுங்க நண்பா. உங்களுக்கு இந்த பிரச்சனை நடந்துருக்கும்னு நினைக்கிறேன். ட்ராப் லொக்கேஷனில் போயிட்டு ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி கஸ்டமர் ஃபோன் எடுத்துருவாங்க, அது ஃபோன் ஆஃப் ஆகிருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் நெட்ஒர்க் இல்லாமல் ஏரியாவில் போனதுன்னா வச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. கஸ்டமர் சப்போர்ட் நம்மளால் பேசவே முடியல. அது நடந்துச்சு. அப்புறம் வந்து அந்த ஆர்டரை ஒரு வழியாக டெலிவரி பண்ணேன். அப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போய் மேலே போய் அப்புறம் செக்யூரிட்டி அந்த ஆளை எழுப்ப சொல்லி அவங்க ஃபோனை போட்டு ஃபோன் நம்பர் நமக்கு கொடுத்து அவங்கள்ட்ட பேசி இது பண்ணி அப்புறம் மேலே கொண்டு டெலிவரி பண்ண அந்த ஆர்டரை. இது நேற்று நடந்த எனக்கு ரொம்ப சம்மந்தம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரி மெக்டொனால்ட்ஸில் எனக்கு நடந்தது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னோடய ஆர்டர் இருக்குல்ல, என்னோடய ஆர்டரை வந்து நான் போய் கேட்க போகிறேன். எங்கேருந்து பிக்கப் வந்திருக்கேன்னா திருவான்மையூர்லேருந்து வேளச்சேரி பிக்கப் போகிறேன். ஓகேங்களா? ஏழு கிலோமீட்டர் பிக்கப் வரேன். கடையில் போய் கேட்டால் உங்கள் ஆர்டர் இன்னொரு டெலிவரி பண்ண வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணே அப்படிங்கிறான். ஓகேங்களா? ஏன் ஆர்டர் எப்படா வாங்கிட்டு போகிறது இல்லை, அதெல்லாம் கொடுத்தாச்சுங்க, இது வேறு மறுபடியும் வந்திருக்கு, உங்கள் கஸ்டமர் சப்போர்ட் கால் பண்ணுங்க அப்படின்ட்டான். எப்படி கஸ்டமர் சப்போர்ட் கால் பண்ணுங்க அப்படின்ட்டான். எனக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியல. என்னடா இப்படி தான் லாஸ்ட் டைம் பண்ண பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து நம்மளை வந்து தப்பு ராங் டிசிஷன் கொடுத்து நமக்கு வந்து பிளாக் பண்ணாங்க, நம்மளை வந்து இது பண்ணாங்க, ஹோல்டு பண்ணி வச்சாங்க அக்கௌண்ட்டை. ஓகேங்களா? கேன்சல் நம்ம நேமில் போட்டு இவன் வேறு அப்படி சொல்லிட்டான். எனக்கு நான் டென்ஷன் ஆகலை. அதுக்கப்புறம் அங்கே உள்ளே செக் பண்ண சொல்கிறா, செக் பண்ணுறாங்க, ஃபுட்டு ரெடியாகி பேக் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருக்கானோ அந்த ஃபுட்டை, நம்ம ஐ ஆர்டர் ஐடியை. அதுக்கப்புறம் கேட்டால் இன்னொருத்தன் எடுத்து கொடுக்குறான், இருக்குது பாருங்க இருக்குது ஆர்டர் ஐடி சொல்லுங்கன்னாலும் சொல்கிறான், அப்போ எடுத்து கொடுக்குறான். இந்த இடத்துல நான் சண்டை போடணும், எனக்கு சமானா காண்டாயிடுச்சு.
ஏன்னா வந்து நிற்கிறேன், ஃபுட்டு கேட்டால் ஃபுட்டை உங்கள் ஃபுட்டை வேறு ஒருத்தன் எடுத்து போயிட்டான், அசால்ட்டாக நீ கஸ்டமர் சப்போர்ட் கால் பண்ணுங்கிற. இப்போ நான் கால் பண்ணி பேசுவேன், இந்த ஆர்டர் நீ வேறு ஒருத்தன் எடுத்து போயிட்டான்னு சொல்லுவேன். அங்கே போனால் க கஸ்டமர்கிட்ட டெலிவரி ஆயிருக்காது ஆர்டரு. ஏன்னா ஆர்டர் இங்கே தானே இருக்குது, எப்படி டெலிவரி ஆகும்? இங்கே வ நீயே உள்ளே வச்சுக்கிட்டு கொடுத்துட்டேன்னு சொல்கிற. நான் அப்போ கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் பேசினா அந்த ஆர்டர் ஒரு டெலிவரி பார்ட்னர் தான் அசைனாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மேலே தான் அந்த ஃபைன் இது போட்டு முடிச்சு விட்ருவாங்க கதையை. நீ அந்த ஆர்டர் எடுத்து சாப்பிட்டுப்ப. இந்த மாதிரியும் இருக்காங்க நண்பா. இந்த மாதிரியும் பிரச்சனை நடந்துச்சு. இது வந்து நான் அன்றைக்கி பேசலை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், மறந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அதையும் பற்றி பேசியிருக்கேன். ஓகேங்களா? மெக்டானல்ஸில், வேளச்சேரி மெக்டானல்ஸில் நடந்துச்சு. ஓகேங்களா? எனக்கு நடந்தது. என்ன பண்ணுறது போங்க, இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா டெலிவரி பார்ட்னர் கேட்டுக்கோங்க. அவங்க ஐடிலாம் ஐடி சொல்லி ஆர்டர் இருக்கா இல்லையா, இல்லை வேறு டெலிவரி பார்ட்னர் பிக் பண்ணி போயிட்டாங்கன்னா தயவு செஞ்சு அதை நீங்கள் பிக் பண்ணலை அப்படிங்கிற கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட்டில் பேசி கேளுங்க. ரிட்டன் ஆர்டர் அவங்க பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஓகே நண்பா, இதுதான் பிரச்சனை. இது ரெண்டு மூணு நாள் சேர்ந்த பிரச்சனையை ஒரே நாளில் இன்றைக்கி பேசியிருக்கேன், உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துக்கோங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனை நடக்குன்னு தெரியாது, நடக்கிறத அப்படி ஷேர் பண்ணிப்போம். ஓகே ஓகே நம்ம பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.